தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாற்றக்கூடாது என்று இமெயில் மூலமாக அமித்ஷாவுக்கு வலியுறுத்தல் தொடர்வது அதன் பின்னணி என்னவாக உள்ளது?
வணக்கம் எழில். வரக்கூடிய 6ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருகை தர இருக்கிறார். தமிழகம் வரக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இபிஎஸ் அதே போன்று ஓபிஎஸ் உள்ளிட்டோர் தனித்தனியாக சந்தித்து பேசுவதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் கூட்டணி உறுதி செய்வதற்கான அந்த இறுதிக்கட்ட பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இது ஒருபுறம் இருக்க, தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்றம் செய்யக்கூடாது என தற்பொழுது பாஜகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அமித்ஷா அவர்களுக்கும் அதே போன்று முன்னாள் தலைவர் JP Nadda, பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் PL Santhosh உள்ளிட்டோருக்கு மின்னஞ்சல் முகவரி வாயிலாக தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். அதே போன்று எக்ஸ் தளத்திலும் பார்த்தோம்னால் அண்ணாமலை ஆர்மி என்ற ஒரு ட்விட்டர் பேஜ் உருவாக்கப்பட்டு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவான அந்த குறுஞ்செய்திகளை பதிவிடுவதும் அதே போன்று அவர் ஆற்றிய பணிகளை வீடியோவாக பதிவிட்டும் தொடர்ந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்பொழுது தமிழக அரசியலை பொறுத்தவரை பேசுபொருளாக இருப்பது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றம் என்பது குறித்தும், அதே போன்று அவரை மாற்றினால் தமிழக பாஜக எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்வது என்பது குறித்தும் தொடர்ந்து அவர்கள் விளக்கமான ஒரு இமெயில் முகவரி கிரியேட் செய்து அதை அமித்ஷா அவர்களுக்கும் தொடர்ந்து அனுப்பி வருகிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரக்கூடிய 6ஆம் தேதி தமிழகம் வருகிறார். இது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக வந்து பார்த்தோம்னால் அவர் தமிழகம் வர இருக்கிறார். அன்றைய தினம் அவர் ராமேஸ்வரம் சென்று அங்கு பாம்பன் பாலம் வந்து திறப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். அதற்கு பின்பு மதுரை வரக்கூடிய அவரை தமிழக பாஜக நிர்வாகிகள் மட்டுமல்லாது தமிழக அஇஅதிமுகவும் பார்த்தோம்னால் சந்தித்து பேசுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதே போன்று செங்கோட்டையன் அவர்களும் தொடர்ந்து டெல்லி சென்று அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தொடர்ந்து சந்தித்து பேசி தமிழகம் திரும்பியிருப்பது தற்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. அதே போன்று செங்கோட்டையன் அவர்களும் தமிழக சட்டப்பேரவையில் அஇஅதிமுக வரிசையில் தொடர்ந்து இயல்பாக சந்தித்து பார்த்து கலந்து கொள்வதும் அதே போன்று அஇஅதிமுக சார்பிலும் கேள்வி எழுப்புவதற்கும் தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இன்னும் செங்கோட்டையன் அவர்களும் வாய் திறக்காமல் மௌனியாக இருந்து வருகிறார். அதே போன்று அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக பதவியேற்றதற்கு பிறகு பார்த்தோமேனால் தமிழக பாஜகவின் வாக்கு சதவீதம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% அதிகரித்திருக்கிறது. ஒருவேளை அவரை மாற்றினால் பார்த்தோமேனால் இந்த வாக்கு சதவீதம் குறையக்கூடும். ஏனென்று சொன்னால் திராவிட கட்சிகளை எதிர்ப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்று தமிழக பாஜகவின் தொண்டர்கள் உறுதியாக நம்புகின்றனர். அண்ணாமலை அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் பாஜகவின் வாக்கு சதவீதமும் அதே போன்ற செயல்பாடுகளும் அதிகரித்திருக்கிறது. அவரை எக்காரணம் கொண்டும் மாற்றக்கூடாது. ஒருவேளை அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதாக இருந்தாலுமே கூட பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்றம் செய்யாமல் அஇஅதிமுகவுடன் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். என்னென்று சொன்னால், கடந்த முறை அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் ஒரே மேடையில் பார்த்தோமெனால் கலந்து கொண்டார். 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் தெரிவித்துவிட்டு அவர் தமிழகம் திரும்பிய பின்பு 6 தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தது தமிழக பாஜக தொண்டர்களை வந்து பார்த்தோமேனால் அதிர்ச்சி அடைய செய்தது. அதற்கு பின்பு பார்த்தோமேனால் தேமுதிகவை மட்டுமே இணைத்து கொண்டு அவர் கடந்த தேர்தலை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்த நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ப முடியாது. தற்பொழுது பாஜகவுடன் உறவாடுவது போல் இருந்துவிட்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது அவர் தவெக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வந்து பார்த்தோம்னால் செல்லக்கூடும் என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் அண்ணாமலை அவர்களை எக்காரணம் கொண்டும் மாற்றக்கூடாது என்று தற்பொழுது தீவிரமான இந்த கலக குரல்கள் தமிழக பாஜகவில் எழத் தொடங்கியிருக்கிறது. அண்ணாமலை மாற்றம் குறித்த செய்திதான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் ஆக்கிரமித்திருக்கிறது. என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள்? 6ஆம் தேதி பிரதமர் வந்து சென்றதற்கு பிறகு அதற்கு பின்பு 14 மாநிலங்களில் அந்த மாநில தலைவர்கள் மாற்றம் செய்யப்பட இருக்கிறார்கள். அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாற்றம் குறித்த செய்தி வெளிவருமா அல்லது அண்ணாமலை அவர்களே அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நீடிப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பாக பாஜகவின் மாநில செயலாளர் கரு நாகராஜன் அவர்களும் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து தலைவரை மாற்றுவது என்பது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தான். அண்ணாமலை அவர்களுக்கு என்ன புதிய பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது என்பது குறித்து அறிந்து கொள்வதற்கு நாங்களும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறோம் என்றும் தெரிவித்து இந்த செய்தியை உறுதி செய்திருக்கிறார். தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் மாற்றம் செய்யப்படுவாரா அல்லது பாஜக தொண்டர்களின் கோரிக்கையை ஏற்று அவரே நீடிப்பதற்கு அமித்ஷா அவர்கள் முடிவெடுப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சிவராமன், இப்போது பாஜக கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. அதே போல அண்ணாமலைக்கு பதிலாக அடுத்த தமிழக பாஜக தலைவராக யார் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்துவிட்டு அவர் திரும்பியிருக்கிறார். அதில் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என்று சொன்னாலுமே கூட அன்றைய தினம் நடைபெற்ற அந்த சந்திப்பில் கூட்டணி குறித்து மட்டும்தான் பேசப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நின்றால் அது திமுகவிற்கு சாதகமாக அமைந்துவிடும். இணைவரும் இணைந்து போட்டியிட்டால்தான் வரக்கூடிய தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க முடியும், திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த முடியும் என்பதில் உறுதியாக பாஜக தலைமை நம்புகிறது. அந்த சந்திப்பில்தான் அண்ணாமலை அவர்கள் மாற்றம் குறித்த அந்த விவகாரம் குறித்தும் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் அண்ணாமலை அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் குறித்து பார்த்தோமேனால் பேசிய கருத்து, அதே போன்று முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த இரண்டு விஷயங்கள் தான் பார்த்தோமேனால் அஇஅதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அதுபோன்ற ஒரு செயல்பாடு மீண்டும் அமைந்துவிடக்கூடாது. அண்ணாமலை அவர்களுக்கு மாற்றாக நயினார் நாகேந்திரன் பார்த்தோமேனால் தன்மையானவர். எந்த ஒரு கூட்டணி குறித்து எந்த ஒரு அதிரடியான கருத்துக்களையோ அல்லது சலசலப்புகளையோ உருவாக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவிக்க மாட்டார். இதனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை நியமித்தால் தங்களுடைய கூட்டணிக்கு ஏதுவாக இருக்கும் என அஇஅதிமுக எண்ணுகிறது. இதை காரணமாக வைத்துதான் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே நயினார் நாகேந்திரன் இருக்கைக்கே சென்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar மற்றும் கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் இருவரும் இணைந்து ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டால் நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி ஸ்ரீனிவாசன் அந்த பொறுப்புக்கு வருவார்கள். ஆனால் அதை முறியடிக்கக்கூடிய விதமாகத்தான் தற்பொழுது மின்னஞ்சல் வாயிலாக கோரிக்கைகள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுக பாஜக கூட்டணி விரைவில் வந்து உறுதி செய்யப்படும். அதை வந்து பிரதமரோ அல்லது அமித்ஷா அவர்களோ விரைவில் அறிவிப்பார்கள். ஒரே மேடையில் வந்து பார்த்தோம்னால் இணைந்து அவர்கள் கைகோர்க்கக்கூடிய அந்த காட்சிகள் விரைவில் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.